Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட Pyq sixth set தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆதிசித்தராக கருதப்படுபவர் யார்? ஆதிசித்தராக கருதப்படுபவர் யாருன்னு பார்த்தோன்னா திருமூலர் தான் வந்துட்டு ஆதிசித்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். இதே இவர் இருக்கார் இல்லையா அகத்தியர். அகத்தியர் வந்து என்ன சொல்வோம் அப்படின்னா முதல் சித்தர் தான் வந்துட்டு அகத்தியர். நூல் நூலாசிரியர் காற்றிலே மிதந்த கவிதை மு அருணாச்சலம், ஏட்டில் எழுதா கவிதை அன்னக்காமு எழுதியிருப்பாங்க. பவளக்கொடி மாலை கருணானந்த சுவாமிகள், நாடோடி இலக்கியம் கிவா ஜெகநாதன். நாலு ஒன்று ரெண்டு மூணு ஆன்சர். நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? வானமாமலை தான் நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுறாங்க. சு சக்திவேல் இருக்காங்களே, அவங்க வந்துட்டு நாட்டுப்புறவியல் ஆய்வு அப்படின்னு சொல்கிற நூல் எழுதுனவங்க தான் வந்துட்டு சு சக்திவேல். புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் பாரதியார். நார்மலாக ஆத்திச்சூடி யார் எழுதியிருப்பாங்க? ஔவையார் எழுதியிருப்பாங்க. புதிய ஆத்திச்சூடி வந்துட்டு பாரதியார் எழுதியிருப்பார். அறிவியல் ஆத்திச்சூடி வந்துட்டு நெல்லை சு முத்து எழுதியிருப்பாங்க. பாண்டிய நாடு டேஸ் வளமிக்கது, முத்து வளமிக்கது தான் பாண்டிய நாடு. தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் வந்துட்டு மனோன்மணியம். இதை எழுதினவங்க வந்துட்டு பே சுந்தரனார் எழுதியிருப்பார். காவடி சிந்தின் ஆசிரியர் அண்ணாமலையார். சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் எது? சிலப்பதிகாரத்தில் மொத்தம் எத்தனை காண்டம் இருக்குன்னா மூணு காண்டம் இருக்கு இல்லையா? புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். அப்போ இல்லாத காண்டம் வந்துட்டு ஆரண்ய காண்டம். அப்போ ஒன்று மட்டும்தான் வந்து இல்லாத காண்டம். புகார் காண்டத்தில் பத்து காதை இருக்கும், மதுரை காண்டத்தில் பதிமூணு காதை இருக்கும், வஞ்சி காண்டத்தில் ஏழு காதை இருக்கும். டோட்டலாக முப்பது காதை இருக்கும். சரியான இணையை தேர்வு செய்க. இரட்டை காப்பியங்கள் என்பது எது அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை தான் வந்துட்டு இரட்டை காப்பியம்னு சொல்வோம். நாடக காப்பியம் என அழைக்கப்படும் நூல் வந்துட்டு சிலப்பதிகாரம். கம்பர் அவைக்கள புலவராக விளங்கிய அரசவை குலோத்துங்க சோழன். தமிழுக்கு கதி என போற்றப்படும் நூல்கள் வந்துட்டு கம்பராமாயணமும் திருக்குறளும் தான் வந்துட்டு தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கூற்று ஒன்று, கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் இரண்டாம் காண்டம் ஆகும். கூற்று இரண்டு, அயோத்தியா காண்டத்தில் பதிமூணு படலங்கள் உள்ளன. ரெண்டுமே கரெக்டு தான். ஓகேவா? கூற்று ஒன்று கூற்று ரெண்டுமே சரி. மொத்தம் கம்பராமாயணத்தில் ஆறு காண்டம் இருக்கும் இல்லையா? அதில் இரண்டாவது காண்டம் தான் அயோத்தியா காண்டம். புறந்தூய்மை நீரானவையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். வாய்மையால் தான் வந்துட்டு ஆன்சர். திருக்குறள் இல்லையா? தேசமுடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் வந்துட்டு திருக்குறள். கவி பார் சாரி தாராபாரதியை வந்துட்டு கவி ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவாங்க. வழிப்பறி, நிறை கவர்தல் ஆகியன எந்த திணைக்குரிய தொழில்கள் பார்த்தோன்னா பாலை திணைக்குரிய தொழில்கள் தான் இந்த வழிப்பறி, நிறை கவர்தல். கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைப்புகள் மட்டும் தேர்வு செய்க. சு சமுத்திரம் எழுதிய நூல்கள் பார்த்தோன்னா வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை. ஆப்ஷன் சி வந்துட்டு கரெக்டு.
உதித்த எனும் சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் வந்துட்டு மறைந்த. சார்பெழுத்து வகைகள் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. உயிர்மை, ஆயுதம், ஆயுத குறுக்கம், இது எல்லாமே பார்த்தோன்னா சார்பெழுத்து வகையை சார்ந்தது. உயிரெழுத்து அப்படின்றது தான் வந்துட்டு வராது. ஏன்னா சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரிழபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஆயுத குறுக்கம், மகர குறுக்கம் அப்படி வந்துட்டே இருக்கும் இல்லையா? அதில் வந்து உயிரெழுத்து அப்படின்றது வந்து கிடையவே கிடையாது. பத்து இருக்கும் சார்பெழுத்து, அதில் வந்து உயிரெழுத்து வந்து இல்லை. ஏன்னா பொருந்தாததான் கேட்டிருக்காங்க. பின்வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல் இருண்ட வீடு தான் வந்துட்டு தாராபாரதி எழுதாத நூல். ஏன்னா இருண்ட வீடு வந்து பாரதிதாசன் எழுதியிருப்பாங்க. மீதி இருக்க புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாமே வந்து தாராபாரதியோட நூல்கள். மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க. குயில் என்ன பண்ணும்? கூவும். அதுதான் வந்து கரெக்டு. கருங்குயில் கூவும். ஒளி வேறுபாடு அறிந்து பொருத்தமான இணையை தேர்க. அலை, மூணு அலை கொடுத்துருக்காங்களே. ஃபர்ஸ்ட் அலை வந்துட்டு கடல் அலையை சார்ந்தது. இந்த அலை வந்துட்டு புற்று, இது வந்து புற்று. இந்த அலைன்னா அழைத்தல், கூப்பிடு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் அலை வந்து கடல் அலை, இந்த அலை வந்துட்டு புற்று. ரெண்டாவது மூணாவதா இருக்க அலை வந்து கூப்பிடு. ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி. ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. கோ எனும் ஒரு மொழி ஓரெழுத்து ஒரு பொருள் பார்த்தோம்னா மதில். சாரி, கோன்னு அரசன் அல்ல, மதிலா? சோதா மதில் இல்லையா? ஒவ்வொரு கொஸ்டினுமே ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கு. சோதா மதில். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். சா வரிசை தானே ஃபர்ஸ்ட் வரணும். சா சா அப்போ சால்பு தான் ஃபர்ஸ்ட் வரணும். அதுக்கப்புறம் சிக்கு அப்புறம் தான் சி. ஸோ சால்பு, சிலந்தி, சீருடை தான் வந்துட்டு அகர வரிசைப்படி. ரெண்டு மூணு ஒன்று ஆன்சர். சரியான அகர வரிசை அடுத்ததும் கா தானே ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ இங்கே இருக்கிறதே பாருங்க, காக்கை. காக்கை தான் ஃபர்ஸ்ட். அடுத்து கீற்று, கூந்தல், கேணி. முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. சரியான சொற்றொடர் கேட்டிருக்காங்க. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் என்பது கரெக்டு. விட்டு விட்டு இலக்கண குறிப்பு அடுக்கு தொடர். அடுக்குத்தொடர் வந்து இரண்டு முதல் நாலு முறை வரை அடுக்கி வரும். இலக்கண குறிப்பு தவறான பொருத்தத்தை எழுதுக. தாய் சேய் அப்படின்றது உம்மை தொகை, கரெக்ட். ஏன்னா உம்மை மறைந்து வந்திருக்கு இல்லையா, அப்போ உம்மை தொகை. முறுக்கு மீசை வந்தார் அப்படின்றது என்ன வரணும்? அன்மொழி தொகையில வரணும். கரும்பு தின்றான் அப்படின்றது அது வேற்றுமை மாற்றி மாற்றி வந்திருக்கு. கரும்பை தின்றான் அப்படின்னு வரணும். அப்போ ரெண்டும் தப்பு, மூணும் தப்பு. வெண்குடை அப்படிங்கிறது பண்பு தொகை, கரெக்டு. ரெண்டு மூணு மட்டும்தான் தப்பு. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. மாறன் பத்தாம் வகுப்பில் படிக்கிறான். மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான் அப்படின்றது அதற்கு சரியான வினா. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. இதற்கான சரியான வினா என்னன்னு பார்த்தோம்னா, மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை?
மலைமுகம் காண பயிர் போல, இது ஓமையான பொருத்தல் பார்த்தோன்னா மலைமுகம் காண பயிர் போல வாட்டம் துன்பம் தான் கரெக்ட். ஓகேவா? வறட்சியாக இருக்கும். ஸோ வாட்டம் துன்பம். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல எப்படி இருக்கும் அப்படின்னா நினைத்தது ஒன்று பிடித்த செயல் ஒன்று எதிர்பாராமல் நடப்பது, அதுதான் வந்துட்டு பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி. எதுகை மோனை இயைபு இவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்தல். கருமமே கட்டளை கல் இக்குறளில் அமைந்துள்ள நயத்தை தேர்ந்தெடுக. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல் இக்குறளில் அமைந்துள்ள நயத்தை தேர்ந்தெடுக. எதுகை கொடுத்துருக்காங்க. எதுகை அப்படின்னா என்னது? இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது தான் என்னது? எதுகை. இங்கே ரூ வருது, இங்கேயும் ரூ வருது இல்லையா? அப்போ எதுகை வந்து இதில் அமைஞ்சிருக்கு. அதாவது அடி எதுகை தான் வந்து இருக்குது. ஆனால் மோனையும் இருக்குதான், இயைபு எல்லாமே இருக்குது. ஆனால் இவங்க எதுகை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதே அடி எதுகையாக இருந்தால் இது கரெக்டு தான். இல்லை அப்படின்னா மோனை கூட இருக்கு இல்லையா? மோனைன்னா என்னது? முதல் எழுத்து ஒன்றி வருவது. இங்கே கா வருது, இங்கேயும் கா வருதா? ரெண்டு இடத்துலையுமே கா வரும் இல்லையா? அந்த செகண்ட் லைனில் பாருங்கள், இங்கே கருமமே கட்டளைக்கல் மோனையும் இருக்குது. அதே மாதிரி இதில் இயைபும் இருக்குது. இயைபு பார்த்தோம்னா பெருமைக்கும் சிறுமைக்கும் உம் உம்முன்னு முடியுது இல்லையா லாஸ்ட்டாக. அப்போ இதில் எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து இவங்க எதுகை தான் கொடுத்துருக்காங்க. இதே அடி எதுகைன்னு இருந்தால் கரெக்டாக இருக்கும். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை. இக்குறட்பாவில் அமைந்துள்ள தொடை நயம் வந்துட்டு அடி அளபட தொடை. யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர். முன் உண்டது செரித்த பின் உண்பாருக்கு மருந்து உண்ணும் தேவை வந்து ஏற்படாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை வந்துட்டு கறிவேப்பிலை. தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்படுபவர் வந்துட்டு அழைக்கப்படுபவரில் ஒருவர் வந்துட்டு கிரேக்கர். கிரேக்கரையும் ரோமானியர் ரெண்டு பேரையும் தான் வந்துட்டு யவனர்கள் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு உலக பொதுமை. நாயக்கர்கள் ஆண்ட நிலப்பகுதி என்னன்னு சொல்லி அழைப்பாங்கன்னா பாளையம். எழுபத்தி ரெண்டு பாளையமாக பிரிச்சு தானே நாயக்கர்கள் ஆண்டு வந்து ஆண்டு வந்துட்டு இருப்பாங்க. பழங்காலத்தில் கடற்கரையில் உருவான பேரூர்கள் வந்து எப்படி அழைச்சாங்க அப்படின்னா பட்டினம் சொல்லிட்டு அழைச்சிருப்பாங்க. தலைவர்களை உருவாக்குவர் என அழைக்கப்படுபவர் வந்துட்டு காமராசர். பெண்ணுரிமைக்கு ஊறு விளைக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் பெரியார். வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி சதுரகராதி. இதுதான் முதல் அகராதி. நெக்ஸ்ட் சரியானதை கண்டறிக. தேவநேய பாவாணர் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உத்தம் தொ உச்சம் தொட்டவரும் வந்துட்டு தேவநேய பாவாணர் தான். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகராதியின் முதல் அகர முதலியின் தலைவராக இருந்தவர். அப்போ எல்லாமே கரெக்டு. ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாமே கரெக்டு.
தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலாக பதிப்பித்தவர் யாருன்னா உவேசா தான் பதிப்பித்திருப்பாங்க. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் மூவா. நெக்ஸ்ட் கூற்று காரணம். கூற்று பாருங்க. சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகமிருந்தும் தமிழ் செல்வாக்கு பெற்றிருந்தது. தமிழ் வந்து செல்வாக்கு பெற்றிருந்தது, கரெக்டு. காரணம், ஆழ்வார்களுள் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழிலே வழங்கினர். ஓகேவா? அப்போ கூற்றும் ரைட்டு, காரணமும் கரெக்டு, ரெண்டுமே சரி. கூத்தப்பட்டறை எனும் நாடக குழுவை நடத்தி வந்தவர் யாருன்னா முத்துசாமி. இவர் தான் கலை ஞாயிறு என அழைக்கப்படுவர் யாரு? முத்துசாமி. கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் மு மேத்தா. தவறான இணையை தேர்ந்தெடுக. நா பிச்சமூர்த்தி அன்னம் விடு தூது கொடுத்துருக்காங்க, அது தவறு. அன்னம் விடு தூது வந்துட்டு நா பிச்சமூர்த்தி கிடையாது. அன்னம் விடு தூது வந்துட்டு மீரா, அதாவது மீ ராசேந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் தான் மீரா. பாரதியார் வந்து இந்தியா விஜயா. பெருஞ்சித்திரனார் வந்துட்டு தென்மொழி தமிழ் சிட்டு, அவர் அவரோட இதழ் தான். மீ ராஜேந்திரன் வந்து நவ இந்தியா ஹனுமன். பிச்சமூர்த்தி தான் நவ இந்தியா ஹனுமன். அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க இல்லையா, பாருங்க. இங்கே பிச்சமூர்த்தி வந்துட்டு நவ இந்தியா ஹனுமன், மீ ராஜேந்திரன் மீரா தான் வந்துட்டு அன்னம் விடு தூது. அப்போ வந்துட்டு ஒன்றும் த ராங்கு, ஃபோர் ஒன் ஃபோர் வந்துட்டு ராங். நெக்ஸ்ட்டு இயேசு காவியம் பாடியவர் கண்ணதாசன். கண்ணதாசன் இயற்பெயர் வந்துட்டு முத்தையா. கண்ணதாசன் எங்கே பிறந்திருப்பார்? சிவகங்கை மாவட்டம் சிறுஉடல்பட்டியில் தான் வந்துட்டு பிறந்திருப்பார். சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் வந்துட்டு பிசிராந்தையார் நாடக நூல். யாரோடது? பாரதிதாசனோடது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வாங்கியிருப்பார். கிறிஸ்தவர்களின் தேவாரம் என அழைக்கப்படுவது ரட்சணிய மனோகரம். கிறிஸ்தவர்களின் தேவாரம் என அழைக்கப்படுவது ரட்சணிய மனோகரம். கிறிஸ்தவர்களின் கலை களஞ்சியம் என அழைக்கப்படுவது ரட்சணிய யாத்திரிகம். முதல் ஆழ்வார்களில் ஒருவராக போற்றப்படுபவர் யார்? பொய்கை ஆழ்வார். பொய், பூதம், பேய் இது மூணுமே வந்துட்டு முதல் ஆழ்வார்கள். இங்கே கொடுத்துருக்கிறதுல பொய்கை ஆழ்வார் தான். தமிழகத்தில் ரசவாதிகள் என கருதப்படுபவர்கள் யாருன்னா சித்தர்கள். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். சினமான தீயறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். இப்பாடல் அடியில் வரும் திரிலோக நாயகன் யாருன்னா தருமன். திருலோக நாயகன் வந்து யாரை குறிக்கப்படுறாங்க அப்படின்னா தருமனை குறிக்கிறாங்க. சீராபுராணம் எத்தனை காண்டங்களை உடையது? மூன்று காண்டங்களை உடையது. ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்களை உடையது. சீராபுராணம் யார் எழுதியிருப்பாங்கன்னா உமறுப்புலவர் எழுதியிருப்பாரு. கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்படுபவரும் உமறுப்புலவர் தான். திருவிளையாடல் புராணம் என நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். திருத்தொண்டர் புராணம் என அழைக்கப்படுவது பெரிய புராணத்தை தான் வந்து திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். யார் எழுதியிருப்பாரு? சேக்கிழார் எழுதியிருப்பாரு. மா கால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பு உரிச்சொட்டு தொடர்.
குறுந்தொகை நூல் பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி ஒரு பாடல்களை உடையது தான் வந்துட்டு இந்த குறுந்தொகை நூல். இதை தொகுத்தவர் பூரிக்கோ. குறுந்தொகையை தொகுத்தவர் யாருன்னா பூரிக்கோ. அப்போ ஒன்றும் கரெக்டு, ரெண்டும் கரெக்டு, ரெண்டுமே சரி. பொருந்தாத இணையை காண்க. நசைனா விருப்பம், பிடினா பெண் யானை. அவங்க வந்து ஆண் யானைன்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. யானை ஒரு வகை மரம் தான். பொழிக்கும் அப்படின்றது உரிக்கும். அப்போது இரண்டு மட்டும் தவறு. பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடல் ஆற்றவும் பாடல் ஆற்றல் பெற்ற பாடவும் ஆற்றல் பெற்றவர் யாருன்னா வள்ளலார். தேனினும் இனிய தேனினும் இனிய தீந்தமிழ் பனுவல் நாலாயிரம் பாடல்களை பாடியருளியவர் யாருன்னா பன்னிரு ஆழ்வார்கள் தான் வந்துட்டு இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பாடியிருப்பாங்க. இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் வந்து தொகுத்தவர் யாருன்னா நாதமுனி தொகுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்சம் மூலம் என்பது எதனை குறிக்கிறது அப்படின்னா ஐந்து வேர்களை குறிக்கிறது. ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. Match it next. அவன், அவள், அவர் அப்படின்றது பதிலீடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் என்பது உளப்படுத்தாத உளப்படுத்தாத தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம் அப்படின்றது உளப்பாட்டு தன்மை பன்மை. தன்மையும் இருக்கு பன்மையும் இருக்கு. நெக்ஸ்ட் நாங்கள் நாம் என்பது தன்மை பன்மை பெயர்கள். நாலு ஒன்று ரெண்டு மூணு ஆன்சர். பாசிலை பிரித்து எழுதுக. பசுமை பிளஸ் இலை தான் வந்துட்டு பாசிலை. அருந்துணை என்பதை பிரித்து எழுதுக. அருமை பிளஸ் துணை. பழியென கழிதலும் புதியென புகுதலும் நன்னூல்ல சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இங்க வந்து என்ன வரணும் அப்படின்னா புதியென புகுதலும். கீழ்காணும் வல்லின மிகா இடம் குறித்த கூற்றுகளில் சரியான கூற்றை தேர்வு செய்க. சரியானது மட்டும் தான் கேட்டிருக்காங்க. எழுவாய் தொடரில் வந்து வல்லினம் மிகாது, அது மட்டும்தான் கரெக்டு. ஏன்னா இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும், அங்கே வந்து மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு. அதே மாதிரி வன்தொடர் குற்றியல் பின் என்ன பண்ணணும், வல்லினம் மிகும், இதுவும் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. சால தவ நனி இதெல்லாம் வருது இல்லையா, இங்கேவும் பார்த்தோன்னா உரிச்சொல் பின்னவும் என்ன பண்ணணும்னா வல்லினம் மிகும். அதனால் ஏ சி டி மூணுமே வந்துட்டு தவறு. செகண்ட் ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஸ்ட்ராம் அப்படின்னா புயல், டொர்னடோ அப்படின்னா சூறாவளி, டெம்பஸ்ட்னா பெருங்காற்று, விர்ல்வண்ட் அப்படின்னா சுழல் காற்று. பொருந்தாத இணையை கண்டறிக. மில்லட்ஸ்னா சிறுதானியங்கள், ஹர்ப்ஸ் அப்படின்னா மூலிகை, ஆன்டிபயோட்டிக் அப்படின்னா நுண்ணுயிர் முறி. மூணுமே வந்துட்டு கரெக்டு. ஜீன்னா பக்க விளைவுன்னு கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் தான் தவறாக கொடுத்துருக்காங்க. நிறுத்தல் என்ற சொல்லின் வேர் சொல்லை தேர்வு செய்க. நிறுத்து அப்படின்றது அதற்கான வேர்ச்சொல். வேர்ச்சொல் வந்து கட்டளை பொருளாக வரணும் இல்லையா, அப்போ நிறுத்து. மயங்கிய சரியான வேர்ச்சொல் வந்துட்டு மயங்கு. சூழ் எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை கேட்டிருக்காங்க. சூழ்வார் அப்படின்றதான் வினையாளனையும் பெயர். நட எனும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் வந்துட்டு நடத்தல்.
சரியான வரிசை முறையில் சொற்களை அமைத்து சொற்றொடர் ஆக்குக. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஞாயிறு அப்படின்னா என்னது? கதிரவன், சூரியன், அதுதானே. அது உதிக்கின்ற திசை வந்துட்டு கிழக்கு. அதாவது அந்த மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த சொற்றொடர் வந்து கரெக்டாக எழுத சொல்லியிருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் தொழிற்பெயரை எழுதுக. படித்தல் அப்படிங்கிறது அதற்கு தொழிற்பெயர். மார்கழி பெயர்ச்சொல் வகையினை கண்டறிக. காலப்பெயர். பெயர்ச்சொல் வந்துட்டு என்னது? ஆறு வகைப்படும். அதில் மார்கழி அப்படிங்கிறது காலப்பெயரை குறிக்கும். தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுக. உணர்ச்சி தொடர் அப்படின்னு கொடுத்துட்டு பார்க்க வந்தான்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. வினா தொடர், கேட்டவன் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்களே, அப்போ செகண்ட் ஒன் கரெக்டு. கட்டளை தொடர் அப்படிங்கிறது தண்டனை கொடுங்கள் அப்படின்னு கட்டளை இடுறாங்க, அப்போ ரெண்டு மூணும் கரெக்டு. பிறவினை தொடர்னு சொல்லிட்டு ஆ எவ்வளவு உயரமான மரம்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து உணர்ச்சி தொடரில் வந்துடும், அப்போ அது வந்து தவறு. ஒன்றும் தவறு, நாலும் தவறு, ரெண்டு மூணு மட்டும்தான் கரெக்டு. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. பந்து உருண்டது அப்படிங்கிறது தன்வினை வாக்கியம். பிறவினை சொற்களை கண்டறிக. இதில் எது எது பிறவினை அப்படின்னு பார்த்தோன்னா உருட்டினான் அப்படிங்கிறது பிறவினை. ஏன்னா உருண்டான் அப்படின்றது தான் தன்வினை வரும். உருட்டினான் அப்படிங்கிற போது பிறவினையில் வந்துடும். பயிற்றுவித்தான் அப்படின்றதும் பிறவினையில் வந்துடும். அப்போ ஒன்று மூணு வந்துட்டு பிறவினை. பயின்றான் ஆடினாள் அப்படிங்கிறது தன்வினையில் வரும். நெக்ஸ்ட் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா, அந்த பழமொழிக்கான பொருள் பார்த்தோன்னா கவலை இல்லாமல் இருக்கிறது தான் வந்துட்டு குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பழமொழி நிறைவு செய்யணும். அதாவது குடல் கூழுக்கு அழுவதாம், கொண்டை பூவுக்கு அழுவதாம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு அது சரியான தொடராக வரும். அதுக்கு தொடர்ச்சியாக நூலக விதிகளை உருவாக்கியவரை குறிப்பிடுக. முனைவர் ஆ அரங்கநாதன் தான் வந்துட்டு நூலக விதிகளை உருவாக்கியவர். அதாவது நூலகவியலின் தந்தை இல்லையா, நூலகத்தோட தந்தை. நெக்ஸ்ட் பாருங்க, தாய்நாடு எனும் பெயர் தாய்மொழியே கொண்டு பிறக்கிறது என சிந்தனை கருத்தை யார் கூறியிருப்பாங்க அப்படின்னா திருவிக்கா சொல்லியிருப்பாங்க. தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் எது அப்படின்னா தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம். யாரோட துணை நின்றிருப்பாங்க? முத்துலட்சுமி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு துணையாக இருந்திருப்பாங்க, முத்துலட்சுமி அம்மையாரோட. நெக்ஸ்ட் பாருங்க, வரிது நிலை இய காயமும் ஏன்னா வானத்தில் காற்றிலா பகுதியை குறிப்பது வந்துட்டு புறநானூறு. வரிது நிலை இய காயமும் அப்படின்ற அந்த லைன் வந்து எந்த பாடலில் வருது அப்படின்னா புறநானூறு. உருமிடத்து உவா உவர் நிலம் என்ற நிலத்தின் தன்மையை கூறும் நூலும் புறநானூறு தான். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர் ஔவையார் சொல்லியிருப்பாங்க. இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை வந்துட்டு ஒப்பாரி. நெக்ஸ்ட் ஒரு மேட்ச் it. சிவப்பு ரிக்ஷா வந்துட்டு ராம் சாரி ஜானகி ராமன் எழுதியிருப்பாங்க. சர்வ சக்கரவாகம் வந்துட்டு சிதம்பர சுப்பிரமணியம். ஜனனி ராமாமிர்தம். திரிபுரம் அப்படின்றது அழகிரிசாமி. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி கொஷினில் வந்திருக்கு அப்படின்ற போது நமக்கு புக்கில் நம்ம புக்கில் இருந்தாலும் இல்லைனாலும் அதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? அப்போ நாலு ரெண்டு மூணு ஒன்று ஆன்சர். சரியான தொடர்களை தேர்ந்தெடுக்க.
சரியான தொடர்களை தேர்ந்தெடுக்க. பகைவரின் ஆணிரையை கவரச் செல்லும் பொழுது ஆட்கோட்பறையை முழங்குவர், அது கரெக்டு. சமய சடங்குகளின் போதும் கோவில் திருவிழாக்களின் போதும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. ஃபர்ஸ்ட்டும் கரெக்டு, செகண்டும் கரெக்டு. விலங்கு தோலினால் செய்து பலாமர பட்டையினால் கட்டப்படும் கருவி திமிலைன்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. பறையை பாண்டில் எனவும் அழைப்பர், அதுவும் தவறு. மூணும் தவறு, நாலும் தவறு. பறையை வந்து பாண்டில்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா, அந்த சாளரா இருக்கு இல்லையா, பா பாண்டில் சாளரான் சாளரான்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் பறையை வந்து பாண்டில்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ மூணு நாலுமே தவறு, ஒன்று ரெண்டு மட்டும்தான் கரெக்டு. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார் அப்படின்னா தம்பிக்கு தான் வந்துட்டு மூவா கடிதம் எழுதியிருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹண்ட்ரட் கொஷின்ஸ் பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.